என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி இந்த தினம் மிக எழுச்சியாக நடைபெற்றிருக்கிறது. அண்ணன் KS மூர்த்தி அவர்கள் என்னிடத்திலே பேசுகின்ற போது, தம்பி எப்படியும் ஒரு 3000 பேர் வருவார்கள், அதற்கு ஏற்ற போல் நான் உணவு செய்திருக்கிறேன் என்று சொன்னார். ஆனால் இந்த 3000த்தையும் தாண்டி வெளியிலே இருக்கிற கூட்டத்தையும் கணக்கிட்டால் 10,000 பேர் இருக்கிறார்கள். இங்கே மேற்கு மாவட்டத்துடைய இந்த மண்டல பொறுப்பாளர் அண்ணன் அவர்கள் இங்கே இருக்கிறார். இங்கு ஹாலில் உட்கார்ந்திருக்கிறது ஒரு சிறிய பகுதி தான். இதற்கு அடுத்த ஒரு பகுதி வெளியிலே அமர்ந்திருக்கிறார்கள். இதையும் தாண்டி இதற்கு அடுத்த ஒரு பகுதி உணவு கூடம் அந்த சாலைக்கு அந்த பக்கம் இருக்கிறது. அங்கும் LED வசதி செய்யப்பட்டு அங்கு ஒரு 2000 3000 பேர் அந்த உணவு கூடத்திலே அமர்ந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், நாமக்கல் மேற்கு மாவட்டம் 3 சட்டமன்ற தொகுதிகளையும் நாம் வெற்றி பெறுவோம் என்பதை உறுதி செய்திருக்கிறது. மிகவும் எழுச்சியாக, மிகவும் ஆரவாரமாக, வரவேற்பாக அத்தனை நிர்வாகிகளும் இன்றைய தினம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். உள்ளபடியே நம்முடைய மண்டல பொறுப்பாளர் அண்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்துகின்ற வகையிலே இந்த மேற்கு மாவட்டமும் கிழக்கு மாவட்டமும் 6 சட்டமன்ற தொகுதிகளை நாம் நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்கின்ற அந்த உறுதியினை இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி அண்ணன் அவர்களிடத்திலே நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அதே போன்று இங்கு பேசினார் நம்முடைய திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள். அவர் சொல்லாததெல்லாம் நான் கொஞ்சம் சொல்லி ஆகணும். இந்த திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற பிறகு அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள் இந்த பகுதியில் நிறைய வளர்ச்சி திட்டங்கள், இதுக்கு முன்னாடி திருச்செங்கோடு சட்டமன்றத்தில் உறுப்பினராக எத்தனையோ பேர் இருந்திருக்கிறாங்க. அவர்களெல்லாம் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவிற்கு இங்கு இந்த பணிகளை செய்திருக்கிறார். நீண்ட காலமாக இருந்த பிரச்சனை, நில கையகப்படுத்துவதிலே பிரச்சனை, இப்படி நீண்ட காலமாக இருந்த பிரச்சனையை தீர்த்து இன்றைய தினம் திருச்செங்கோடு சுற்றுவட்ட சாலை பணியை மிக அற்புதமாக செய்து முடித்திருக்கிறார் அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள். அதே போன்று இந்த திருச்செங்கோடிலே அர்த்தநாரீஸ்வரர் கோயில் திருக்கோயிலின் சார்பாக ஒரு கல்லூரியை அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள் துவக்கி வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது சமீபத்திலே மல்லசமுத்திரம் பகுதியிலே ஒரு ITI கல்வி நிறுவனத்தை அண்ணன் அவர்கள் முதலமைச்சரிடத்திலே பெற்று அரசாணை பெற்றிருக்கிறார். இந்த திருச்செங்கோடு மருத்துவமனையை மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு நிகராக உயர்த்தியிருக்கிறார். இதுவரை எந்த சட்டமன்ற உறுப்பினரும் இந்த பகுதியிலே செய்யாத அத்தனை பணிகளும் அவர் செய்திருக்கிறார். குறிப்பாக எனக்கும் அவருக்கும் தான் போட்டி. எதுல கேட்டா நீங்க சிரிக்காதீங்க, இந்த அரசாங்க திட்டங்களை முதலமைச்சர்கிட்ட பெறதுல எனக்கு அவருக்கும் தான் போட்டி இருக்கும். நான் எந்த அமைச்சர்கிட்ட போனாலும் எங்க துறை செயலாளர்கிட்ட போனாலும் உடனே அவங்க ஒரு லெட்டர் எடுத்து காட்டுவாங்க, நீங்க கேட்கறதெல்லாம் திருச்செங்கோட்டுக்கு வேணும்னு அவர் எம்எல்ஏவும் கொடுத்திருக்கிறார் அப்படிம்பாங்க. அப்படி இந்த பகுதியினுடைய மக்களுடைய வளர்ச்சிக்காக, இந்த தொகுதியினுடைய வளர்ச்சிக்காக அவர் எவ்வளவு திட்டங்களை நமக்கு அளித்திருக்கிறார். இங்கே பேசுகின்ற போது ஈரோடு பிரகாஷ் குறிப்பிட்டார்கள், குமாரபாளையம் தொகுதியை பொறுத்தவரை அங்கே ஒருத்தர் இருக்கிறார், அவரை கண்டு நாம் எதுவும் அஞ்ச வேண்டாம், நம்முடைய பணியை செய்ய வேண்டும் என்று. அவரால் அங்கே ஒரு காலையும் நடந்ததே கிடையாது. இப்ப நம்ம குமாரபாளையத்தில் அந்த மேம்பாலத்தை கட்டி நாம தான் திறந்திருக்கிறோம். அவர் கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலம் குமாரபாளையத்துக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். 20 வருஷம் நினைக்கிறேன். திருச்செங்கோடையும் சேர்த்துனா 20 ஆண்டு காலம். ஆனா அவர் 20 ஆண்டு காலத்தில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள், மேலும் நம்முடைய 4 ஆண்டு கால ஆட்சியில் நாம செய்த சாதனையில் அவருடைய தொகுதிக்கே அவர் ஏதாவது ஒரு பணியை அவரால் குறிப்பிட்டு சொல்ல முடியுமா? எதுவும் கிடையாது. ஆனா நாம் 4 ஆண்டு காலத்தில் இங்கு இத்தனை வளர்ச்சி பணிகளை நாம் செய்திருக்கிறோம். இந்த நாமக்கல் மாவட்டம் என்பது சேலம் மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டு தனி மாவட்டமாக 1996ஆம் ஆண்டு வந்தாலும் அதற்கு பிறகு இந்த மாவட்டத்திற்கு எதெல்லாம் கிடைக்காம இருக்கிறதோ அத்தனையும் இன்றைக்கு நாம் கேட்டு பெற்றிருக்கிறோம். அதற்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் தான். நமது மாவட்டத்திற்கென தனியாக ஒரு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி, நமது மாவட்டத்திற்கென தனியாக ஒரு பால் பண்ணை, மிகப்பெரிய அளவில் சிப்காட் தொழில்பேட்டை, இத்தனையும் நமது மாவட்டத்திற்கென்று ஏறத்தாழ சேலம் மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்ட பிறகு நமக்கு எதெல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ இன்னைக்கு அத்தனையும் நாம் பெற்றிருக்கிறோம். ஆகையால் தான் நாம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே நாம் 6 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றோம் என்று சொன்னால் இதைவிட அதிகமான திட்டங்கள், பலன்கள் இந்த மாவட்டத்திற்கு வந்து சேரும் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று நம்முடைய கழக தலைவர் அவர்கள் இப்பொழுது உறுப்பினர் சேர்க்கையை அறிவித்திருக்கிறார்கள். ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற அந்த உறுப்பினர் சேர்க்கை என்பது மிகவும் முக்கியம். நம்முடைய மண்டல பொறுப்பாளர் அவர்கள் நடத்திய ஆலோசனை கூட்டத்திலே நமக்கு என்ன எடுத்துரைத்திருக்கிறார் என்று சொன்னால், ஒரு பாகம் இருக்கிறது, ஒரு பூத் இருக்கிறது என்று சொன்னால் அதிலே இருக்கக்கூடிய வாக்காளர்கள் 100% வாக்காளர்களிலே நாம் 40% கடந்து அவர்களை கழகத்தின் உறுப்பினராக இணைக்க வேண்டும் என்கின்ற அந்த இலக்கை அவர் நமக்கு வழங்கியிருக்கிறார். இந்த அலுவலக திறப்பு விழா நிகழ்ச்சி முடித்துவிட்டு நமக்கு உடனே இருக்கின்ற பணி, நாம் வீடு வீடாக சென்று நம்முடைய சாதனைகளை விளக்கி எடுத்து கூறி இந்த உறுப்பினர் சேர்க்கின்ற பணியை நாம் வெற்றிகரமாக முடித்து, மண்டல பொறுப்பாளர் அந்த இலக்கு என்பது தலைமை கழகம் 30% என்று சொல்லியிருந்தாலும் நமக்கான கட்டளை, நமக்கான இலக்கு என்பது 40ஐயும் நாம் கடந்து அந்த உறுப்பினர் சேர்க்கையிலே நாம் பயணிக்க வேண்டும், சேர்க்க வேண்டும் என்கின்ற இலக்கை நாம் ஒவ்வொருத்தரும் பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, அதே போன்று நாடாளுமன்ற தேர்தலிலே நமக்கு எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை நிலவினாலும் நமக்கு இந்த பகுதி தலைவர் அவரிடத்திலே நான் கேட்டுக்கொண்டேன். அவரை தயவு செய்து வீரபாண்டி சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளராக இருக்கிறார், அவர் பரமத்திவேலூர் சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளராக நீங்கள் நியமிக்க வேண்டும். நமக்கு சூழ்நிலை அங்கு சற்று சரியாக இல்லாத சூழ்நிலையாக நிலவுகிறது என்று சொன்னபோது தலைவர் அவர்கள் உடனடியாக அண்ணன் KS மூர்த்தி அவர்களை அழைத்து நாம சேலத்திலே ஹோட்டலிலே சொன்னபோது என்ன மூர்த்தி என்று ஒரு வார்த்தை தான் கேட்டார். அதற்கு அடுத்த நிமிஷமே அவர் வாயிலிருந்து வந்த பதில், நான் உடனடியாக பரமத்திவேலூர் செல்கிறேன் அண்ணா, கட்டாயம் என்னுடைய முழு உழைப்பையும் நான் பரமத்திவேலூர் சட்டமன்ற தொகுதியிலே இருந்து நாடாளுமன்ற வெற்றிக்காக பாடுபடுவேன் என்று சொன்னார். ஆனால் அதே தான் அவர் செய்து காட்டினார். அவர்கள் போட்டு வைத்திருந்த திட்டம் வேறு, பரமத்திவேலூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை அதை மாற்றி அந்த வாக்கு வித்தியாசத்தை குறைத்து இன்றைக்கு நம்முடைய மாதேஸ்வரன் அவர்கள் இங்கே வெற்றி பெறுவதற்கு அண்ணன் KS மூர்த்தி அவர்களும் ஒரு காரணமாக இருந்தார் என்பதை இந்த நேரத்திலே நாம் மறுக்க முடியாது. அதனால் அவருக்கு நமக்கு இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நமக்கு அவருக்கு நன்றி கூற வேண்டும் என்று சந்தர்ப்பம் வருகின்ற போது இந்த இடத்தில் அவருக்கு நான் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்றுதான் திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை நமக்கு அவருக்கு நாம் இங்கே அதிக வாக்குகள் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள் இங்கே செய்த பணிகள் தான் இங்கே நமக்கு கூடுதலான வாக்குகளை நாம் பெற்றிருக்கிறோம். ஆக இது அத்தனையும் தாண்டி நம் கண்முன்னே இருப்பது இன்னொரு மூன்றாவது சட்டமன்றமாக இருக்கக்கூடிய குமாரபாளையமாகும். அங்கும் அந்த பணிகளை இப்பொழுது வேக வேகமாக பல்வேறு அரசு திட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆக இதையெல்லாம் தாண்டி நம்முடைய 6 சட்டமன்ற தொகுதிகளையும் நாம் இலக்காக வைத்து பாடுபட வேண்டும். குறிப்பாக தலைவர் அவர்கள் சொல்லுகின்ற ஒரே இலக்கு லட்சியம், நம்முடைய திட்டங்களை மக்களிடத்திலே கொண்டு போய் நீங்க சேர்க்க வேண்டும். இந்த உறுப்பினர் சேர்க்கையினுடைய ஒரு இலக்கே என்னன்னா, நீங்க போய் மக்களோட ஒன்னா பேசி பழகி திட்டங்களை சொல்ல வேண்டும். மகளிர் உரிமை தொகையிலே 1000 ரூபாய் நம்ம கொடுத்திருக்கிறாங்க. மகளிர் சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி, நகை கடன் தள்ளுபடி, புதுமை பெண் திட்டத்தில் 1000, இப்படி தமிழ் புதல்வன் திட்டத்தில் 1000, கலைஞர் கனவு இல்லம், இப்படி எத்தனையோ திட்டங்கள், அடுக்கடுக்கான திட்டங்களை நீங்கள் மக்களிடத்திலே போய் செல்லுகின்ற வாய்ப்பாக, அதை எடுத்து கூறுகின்ற வாய்ப்பாக இந்த உறுப்பினர் சேர்க்கை இந்த பணியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம் இயக்கத்தை, கழகத்தை இன்னும் வலுவாக நாடாளுமன்ற வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே நாம் கிளைக்கழகம் வாரியாக செல்ல வேண்டும் என்று சொன்னால், இப்ப இருக்கக்கூடிய கிளைக்கழக நிர்வாகிகள், பாக முகவர்கள், BLA2, அந்த பாகத்திலே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், இவர்கள் எல்லாம் இந்த உறுப்பினர் சேர்க்கையிலே வீடு வீடாக தயவு செய்து செல்ல வேண்டும். நீங்கள் எதையும் செய்ய வேண்டாம். இதை ஒன்றை சரியாக செய்து முடித்தாலே நாம் மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம். உறுப்பினர் சேர்க்கையினுடைய இலக்கு இந்த ஜூன் மாதத்தையும் கடந்து ஜூலை 30ஆம் தேதி என்று வைத்திருக்கிறார்கள். ஆகையால் நமக்கு 30ஆம் தேதி வரை நமக்கு அந்த நேரம் இருந்தாலும், ஆனால் ஒவ்வொரு கிளை செயலாளரும் பிரதிநிதிகளும் BLA பாக மூவர்களும் ஒவ்வொரு வீடாக போகலாம். ஒரு பூத்தில் மிஞ்சி போனால் 1200 ஓட்டுக்கு மேலே கிடையாது.
நாம் அந்த பூத்தில் நமக்கு நிர்வாகிகள் 4-5 பேர் 10 பேர் இருக்கிறாங்க. பாக முகவர்களையும் சேர்த்தி, கிளை செயலாளரையும் சேர்த்தி, BLA 2ஐயும் சேர்த்தி இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. இவங்க மொத்தம் வீடுன்னு எடுத்துக்கிட்டா 250லேருந்து 300 வீடு தான் இருக்கும். எந்த பாகத்திலையும் 300 வீட்டுக்கு மேலே போகவே போகாது. இந்த 300 வீட்டிலையும் தயவு செய்து ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு 15 நிமிடங்கள் நீங்கள் செலவிட வேண்டும். நாம் எல்லா வீட்டிலையும் கட்டாயம் ஏதாவது ஒரு அரசு திட்டத்தில் நம்ம ஆட்சியிலே அவர்கள் பலன் பெற்றிருப்பார்கள். மகளிர் உரிமை தொகையிலே பலன் பெற்றிருப்பார்கள். அல்லது அவர்கள் குழந்தைகள் கல்லூரியிலே படிக்கின்ற காரணத்தால் புதுமை பெண் திட்டத்திலே பலன் பெற்றிருப்பார்கள். இலவச பேருந்து பயண திட்டத்திலே பயன் பெற்றிருப்பார்கள். விவசாய கடன் தள்ளுபடியிலே பயன் பெற்றிருப்பார்கள். நகைக்கடன் தள்ளுபடியிலே பயன் பெற்றிருப்பார்கள். சின்னஞ்சிறு குழந்தைகளாக இருந்தாலும் காலை உணவு திட்டத்திலே அங்கே பயன் பெற்றிருப்பார்கள். அந்த வீட்டில் எந்த திட்டத்தில் அந்த குடும்ப உறுப்பினர்கள் பலன் பெற்றிருக்கிறார்கள் என்பதை அறிந்து நீங்கள் அவர்களிடத்திலே எடுத்துரைக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு வீடாக நாம் சென்று பேசி அந்த நட்பை ஏற்படுத்தி கழகத்தினுடைய சாதனைகளை நீங்கள் விளக்கி சொன்னால் இங்கே மேடையிலே இருக்கக்கூடியவர்கள் பேசுகின்ற அத்தனை பேர்த்துடைய வாக்கும் நிச்சயம் வெற்றி பெற்று 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் நாம் பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை பெறுவோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக நம்முடைய மண்டல பொறுப்பாளர் அண்ணன் அவர்கள் சிறப்புரை வாழ்த்துரை வழங்குவார்கள்.